வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரம் பற்றின பாடல் தாங்க. மரத்தை பற்றி இன்றைக்கி ஒரு பாடல் நம்ம பாட போகிறோம் பசங்களா. உங்களுக்கு பாடல்னால் ரொம்ப பிடிக்கும் தானே? சரி, பாடலாமா? பாடுறப்ப எல்லாருமே ஆடிக்கிட்டே பாடணும். மிஸ்ஸு சொல்கிறத நீங்களும் அப்படியே சொல்லணும், சரிங்களா? புதுசாக என்னோடய பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம ஆலமரத்தில் விளையாட்டு அப்படின்ற பாடலுக்கு போகலாம். எல்லாரும் பாட ரெடியாக இருக்கீங்களா? சரி, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன மரங்கள்லாம் தெரியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். வாழை மரம் பார்த்துருக்கீங்க, கொய்யா மரம் பார்த்துருக்கீங்க, மாமரம் பார்த்துருக்கீங்க. சரி, ஆலமரம் பார்த்துருக்கீங்களா? நம்ம புக்கில் கொடுத்துருக்காங்களே இந்த ஆலமரம் பார்த்துருக்கீங்களாம்மா? பார்த்தது இல்லைங்களா? சரி, எங்கேயாவது நீங்கள் போகிறப்ப பஸ்ஸில், ட்ரெயினில் ஊருக்கு போவீங்கள்ல, அப்போ போகிறப்ப உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட கேட்டு ஆலமரம்னா எப்படி இருக்கும், எங்கள் மிஸ்ஸு பார்த்துட்டு வர சொன்னாங்க, எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு காட்டுங்கப்பா, காட்டுங்கம்மா அப்படின்னு அம்மா அப்பாட்ட சொல்லி நீங்கள் போகிற இடத்துல இருந்ததுன்னா பார்த்துட்டு வாங்க. அதுக்காக இன்றைக்கே போயிட்டு எங்கள் மிஸ்ஸு ஆலமரம் பார்க்க சொன்னாங்க, உடனே கூட்டிகிட்டு போய் அது எங்கே இருக்குன்னு காட்டுங்க அப்படின்னு சொல்லி யாரும் கேட்காதீங்க, சரிங்களா? நீங்கள் வெளியில் போகிறப்ப எங்கேயாவது இருந்ததுன்னா அம்மா அப்பாவை காமிக்க சொல்லி இந்த மரத்தை பாருங்கள். சரிடா, பரவாயில்லையே, உங்களுக்கு நிறைய மரங்கள் தெரிஞ்சிருக்கு, அதுக்கு கிளாப் பண்ணிக்கோங்க. ஆலமரம் மட்டும்தானே தெரியலை, அது நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? வாங்க, இங்கே பாருங்கள், உங்கள் புத்தகத்தில் அந்த ஆலமரத்தில் என்னென்ன பறவைகள்லாம் இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு காகம் இருக்கா, அப்புறம் யார் இருக்கா? அணில் இருக்குது, அப்புறம் குருவி இருக்குது, குரங்கு இருக்குது, சிங்கம் இருக்குது, முயல் இருக்குது. பார்த்தீங்களா? இது நம்ம போன வகுப்பில் படித்தோம்ல, விலங்குகள் பறவைகள், அதில் இருக்கிற விலங்குகள் தான் இதுலேயும் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், சிங்கம் கொடுத்துருக்குறாங்க, முயல் கொடுத்துருக்குறாங்க, காகம் இருக்குது, அணில் இருக்குது, கிளி இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க தானே? சரி வாங்க, இப்போ நம்ம பாட்டுக்கு போகலாமா? போகலாம் வாங்க. ஆலமரத்தில் விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு. ஆலமரத்தில் விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு. குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தாழாட்டு. குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தாளாட்டு. குளிப்பாட்டு இல்லைம்மா, குயில் பாட்டு. சொல்லுங்க, குயில் பாட்டு. கரெக்டுமா. அடுத்தது வாங்க. குட்டி குரங்கே. சொல்லுங்க. அதே மாதிரி தலையை ஆட்டிக்கிட்டே என்ன பண்ணணும்? நீங்கள் டான்ஸ் ஆடிக்கிட்டே சொல்லணும். சரிங்களா? குட்டி குரங்கே, குரங்கு என்ன பண்ணும்? குட்டி குரங்கே வாலாட்டு. அப்புறம் குள்ள நிறைய தாளாட்டு. சூப்பர்ரா. குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நிறைய தாளாட்டு. சின்ன முயலே மேளங்கொட்டு, சிங்க குட்டிய தாளந்தட்டு. சின்ன முயலே மேளங்கொட்டு, சிங்க குட்டிய தாளந்தட்டு. எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு. எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு. ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு. பார்த்து பார்த்து கீழே விழுந்துடாதீங்க, பொறுமையாக ஆடுங்க. ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு, ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. கீழே விழுந்துடாதீங்க. சரிடா. பாடல் எப்படி இருந்தது? பிடிச்சிருந்ததா உங்களுக்கு இந்த ஆலமரம் பாடல்? சரி, டெய்லி நம்ம வகுப்பில் இனிமேல் பாடலாம். சரிங்களா? இன்றைக்கி நீங்கள் வீட்டுக்கு போனோடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாட்டை பாடி பார்த்துட்டு வாங்க வீட்டில். நாளைக்கு வந்தோடனே நம்ம வகுப்பில் திரும்பவும் பாடி ஆடலாம். உங்கள் எல்லாருக்கும் இந்த பாடல் பிடிச்சிருக்கும். சரிங்களா? நாளைக்கு வகுப்பில் மீண்டும் நம்ம சந்திக்கலாமா? நன்றி.